Welcome to Paramis Kitchen. இன்றைக்கி காலிஃபிளவர் பக்கோடா எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. காலிஃப்ளவரில் சுத்தண்ணியில் போட்டு மஞ்சள் தூள் அரை ஸ்பூன் ச உப்பு போட்டு க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். சுத்தண்ணி போட்டு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். புதினா கொஞ்சம், கறிவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவு. நம்ம எவ்வளோ காலிஃப்ளவர் எடுக்கணுமோ அதுக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கலாம். நான் பெரிய பூ ஒரு பெரிய பூ ஒரு பூ எடுத்துருக்கேன். கொத்தமல்லி ஒரு கைப்பிடி எடுத்துக்கலாம். எல்லாம் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா ஒரு ஆறு பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். நம்ம இது வந்து மிளகாய் தூளாக தேவையில்லை, ஒரு பச்சை மிளகா மட்டும் சேர்க்கிறதால நமக்கு எவ்வளோ காரம் வருமோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஆறு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். இஞ்சி பூண்டு விழுது இருக்குது, நான் அது சேர்த்துருக்கேன். இல்லைனாக்கா இஞ்சி பூண்டு இஞ்சி ஒரு துண்டும் பூண்டு ஒரு அஞ்சாறு பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. நான் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டு உப்பு தேவையான அளவு கல் உப்பு சேர்த்து நான் நைஸாக அரைச்சி எடுத்துக்கிறேன். நம்ம ஒரே மாதிரி செய்யாமல் இது மாதிரி வித்தியாசமாக செய்தோம்னா பெரியவங்க குழந்தைங்கள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. இது ரொம்ப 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 நல்லா இருந்துச்சு செய்து பார்த்துட்டு நான். நீங்களும் இது மாதிரி செய்து பாருங்கள். நான் அரைச்சிட்டு அந்த காலிஃப்ளவர்லேயே சேர்த்துக்கலாங்க. இந்த மசாலாவில் காலிஃப்ளவரில் சேர்த்துக்கலாம். நைஸாக அரைச்சிட்டு நம்ம எவ்வளோ காலிஃப்ளவர் எடுக்கிறோமோ அதுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். அந்த மசாலாலாம் அரைச்சிட்டு நான் எலுமிச்சை பழம் அரை எலுமிச்சை பழம் புழிஞ்சிக்கிறேன். ஜூஸு எலுமிச்சை பழம் ஜூஸ் அரை எலுமிச்சை பழம் ஜூஸ் புழிஞ்சிக்கிட்டு கார்ன்ஃப்ளவர் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, அரிசி மாவு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு போட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி ஒரு மணி நேரம் நல்லா ஊறட்டுன்னு வச்சிடலாம். ஊறின விட்டு நம்ம கடாயில் எண்ணெய் ஊற்றிடலாம். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காய்ச்சி மட்டும் இப்போ நம்ம கொஞ்சமாக போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். ஆனால் நல்லா ஒரு மணி நேரம் ஊறணுங்க. ஊறிச்சுனா தான் அந்த மசாலாங்கெல்லாம் காரம்லாம் அதில் போய் நம்மளுக்கு சேர்ந்து வரும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப சுவையாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். எண்ணெய் காஞ்சிச்சு கொஞ்சம் தீ கொஞ்சம் கம்மியாக வச்சு சிம்லேயே போட்டுக்கலாங்க. ரொம்ப ஃபுல்லாக வைக்கணும், ரொம்ப சிம்லேயே வச்சாலும் எண்ணெய் காயிலனாலும் உங்கள் வதுக்கு வதுக்குன்னு இருக்கும், சாப்பிட முடியாது. கொஞ்சம் எண்ணெய் காஞ்ச உடனே கொஞ்சம் கொஞ்சம் சிம்லேயே வச்சு எல்லாத்தையும் போட்டு எடுத்துக்கலாங்க. ஒரு பக்கம் போட்டு நல்லா சுவந்தோடனே ஒரு பக்கம் திருப்பிக்கலாங்க. திருப்பி கிளறி திருப்பி விட்டு நம்ம வேகட்டணும்னு திருப்பி விடலாம்.
அப்புறம் ரெண்டு பக்கம் நல்லா வந்து கொஞ்சம் ஆனால் ப்ரௌன் கலர் ரொம்பலாம் ஆகுது. ஏன்னா நம்ம க்ரீன் கலர் போட்டுக்கலாம், இந்த கலரில் தான் வரும். நல்லா வந்து சிவந்து வந்துடுச்சு. எடுத்துடலாங்க எல்லாத்தையும். எடுத்து எண்ணெய் இல்லாத நம்ம ஒரு தட்டு வச்சு மேலே வந்து எண்ணெய் பாத்திரம் வடை பாத்திரம் போடுங்க இல்லையா, அதில் சேர்த்துக்கலாங்க. திருப்பி இருக்கிறது இந்த மாதிரி எல்லா காலிஃப்ளவர் இது மாதிரி போட்டு எடுத்துக்கலாம். இது ஒரு பக்கம் போ சிவந்த மாதிரி வெந்த பக்கம் திருப்பி இன்னொரு பக்கம் திருப்பிட்டு நல்லா வெந்து சிவந்து ப்ரோ வந்தோடனே நம்ம எடுத்துடலாங்க. நம்ம ஒரே மாதிரி செய்யாமல் இது மாதிரி செய்தோம்னா கொஞ்சம் சாப்பிடுவாங்க குழந்தைங்களும். இது மதியம் சாதத்துக்கு, சாம்பார் சாதத்துக்கு, ரசத்துக்கு எல்லாத்துக்கும் சாப்பிட்லாம் சைட் டிஷ்ஷாக. இல்லை சாயந்தரம் ஈவினிங் ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிட்லாம். கடலை மாவு போடாதீங்க, கடலை மாவு போட்டால் பஜ்ஜி மாதிரி ஆகிடும். இந்த மாதிரி எல்லாம் பொ பக்கோடா போட்டு எடுத்துனாச்சு. ரொம்ப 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 நல்லா இருந்துச்சு. நீங்களும் செய்து பாருங்கள். காலிஃப்ளவர் பக்கோடா இல்லை சிக்ஸ்டி ஃபைவ்னு சொல்லலாம், பக்கோடான்னு சொல்லலாம். ரொம்ப நல்லா இருக்குது. இதுதான் ஃபஸ்ட்டு முறை நான் செய்திருக்கேன். ரொம்ப நல்லா இருந்துச்சு. நீங்களும் செய்து பார்த்து எப்படின்னு இந்த வீடியோ பார்த்து சொல்லுங்கள். கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கம்.